Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் டாஜ்காயின் ஏர்னிங் தான் விட்டால் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறப்ப நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் எல்லோரும் லைக் போடாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக லைக் போடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போட்டுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு புரியாமல் போகலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சைட்டை பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதை பார்த்து ஏர்னிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அந்த வீடியோவோட லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பார்த்தா தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். அதனால் கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எனக்கு முப்பத்தி நாலு டாட் காயின் இருக்குது. அதை நான் ஃப்ரீயாக தான் ஏர்னிங் பண்ணேன். அது எப்படின்னு சொல்கிறேன் வீடியோவில். உங்கள் ரைட் சைடு மேலே த்ரீ லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ரெண்டாவது ஆப்ஷன் கேம் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட்டு கேம் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இது மூலிமா நான் அந்த முப்பத்தி நாலு டாட் காயினை ஏர்னிங் பண்ணேன். எப்படின்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம பெட் கட்டி ஏர்னிங் பண்ணோம். நம்ம எவ்வளோ அமௌண்ட் பெட் கட்டுறோமோ, இந்த கேண்டில் நம்ம எங்கே வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போ நம்ம லாஸ்ட்டில் வச்சுட்டோம்னா நம்மளுக்கு ரிஸ்க்கு கம்மியாக தான் இருக்கும். அதனால் நமக்கு ப்ராஃபிட் கம்மியாக தான் இருக்கும். நம்ம ரிஸ்க் எவ்வளோ அதிகமாக எடுக்குமோ அந்தளவுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். நான் இதை ஐம்பதில் வச்சுக்கிறேன். இப்போ வின்னிங் வந்து எனக்கு நாற்பத்தெட்டு புள்ளி நாற்பத்தெட்டு. க்ரீன் கலரில் இருந்தால் நான் வின்னிங். எனக்கு லாஸ் அமௌண்ட் வந்து ஐம்பத்தொன்று புள்ளி ஐம்பது. ரெட் கலரில் வந்தால் நான் தோத்துட்டேன்னு அர்த்தம். இப்போ நான் ரோலை கிளிக் பண்ணுறேன். இப்போ நான் தோத்துட்டேன். எனக்கு பத்தாயிரம் சதவீதம் வந்து லாஸ் ஆகிட்டு மறுபடியும் ரோலை கிளிக் பண்ணுறேன். இப்போ ரெண்டு தடவை எனக்கு நான் இப்போ ரெண்டு ஆட்டம் தோத்துட்டேன். இப்போ நான் பெட் கட்டுறேன்.
நான் எவ்வளோ அமௌண்ட் பெட் கட்டுறேன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஃபைவ் டாட் காயின் வந்து பெட் கட்டுறேன். எனக்கு வந்து முப்பத்தி நாலு டாட் காயின் இருக்குது. அதனால் நான் பெட் வந்து ரொம்ப கம்மியாக தான் கட்டணும். இப்போ நம்மளுக்கு பத்து டாட் காயின் இருக்குன்னா நம்ம ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் டாட் காயின் தான் பெட் கட்டணும். அப்போ தான் நம்ம மறுபடியும் நம்ம வந்து நம்ம தோற்றுட்டே இருந்தோம்னா அப்போ தான் அடுத்தது பெட் கட்ட நமக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து நம்மகிட்ட முப்பத்தி நாலு இருக்குது, நம்ம பத்து கட்டலாம் இருபது கட்டலான்னு கட்டாதீங்க. கண்டிப்பாக அப்படி கட்டினீங்கன்னா நீங்கள் லாஸ் ஆயிடுவீங்க. இப்போ மறுபடியும் நான் ரோலை கிளிக் பண்ணுறேன். மறுபடியும் நான் தோற்றுட்டேன். அதே அமௌண்ட்டை நான் டபுள் ஆக்குறேன். அப்போ தான் நான் விட்ட காசையும் சேர்த்து எடுக்க முடியும். மறுபடியும் நான் தோற்றுட்டேன். மறுபடியும் அதையே டபுள் ஆக்குறேன். மறுபடியும் நான் தோற்றுட்டேன். மறுபடியும் அதையே நான் டபுள் ஆக்குறேன். மறுபடியும் நான் தோற்றுட்டேன். மறுபடியும் நான் அதை டபுள் ஆக்குறேன். இப்போ நான் ஜெயிச்சிட்டேன். இப்போ நான் விட்ட காசையும் எடுத்திருப்பேன், அதுக்கு மேலேயே நான் ப்ராஃபிட் எடுத்திருப்பேன். எவ்வளோ ப்ராஃபிட் எடுத்திருப்பேன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஃபைவ் டாட் காயின் வந்து நான் ப்ராஃபிட் எடுத்திருப்பேன். இப்போ நான் மறுபடியும் ரோலை கிளிக் பண்ணுறேன். இதே அமௌண்ட்டில் வச்சே ரோலை கிளிக் பண்ணுறேன். இப்போ க்ரீனில் வந்தால் நான் ஜெயிச்சிட்டேன், ரெட்டில் வந்தால் நான் தோற்றுட்டேன். க்ரீனில் வந்துட்டு நான் ஜெயிச்சிட்டேன். அவ்வளோதான். மறுபடியும் நீங்கள் வந்து ஜீரோ கொண்டு போயிருங்க, பத்தாயிரம் சதவீதம் கொண்டு போயிருங்க. நம்ம ஜெயிச்சிட்ருக்கோம், மறுபடியும் ரோலை கிளிக் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் லாஸ் ஆயிரும். அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். கீழே வந்து நம்ம ஜெயிச்சிருப்போம், தோற்றுருப்போம், அதோட ஹிஸ்ட்ரி கீழே கொடுத்துருப்பாங்க. நான் ஆறாட்டாக தோற்றுருக்கேன், அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் இதில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை வந்து ஒன்று புரிஞ்சால் மட்டும்தான் இதில் கண்டிப்பாக நீங்கள் ப்ராஃபிட் பார்க்க முடியும். நீங்கள் வந்து ஜெயிச்சுட்டே இருக்க முடியுங்க, தோற்றுட்டே இருக்க முடியுங்க. கேண்டில் நான் யூஸ் பண்ண வரைக்கும் கண்டிப்பாக இங்கே வந்து எனக்கு ஐஎட்ஸ் வந்து பன்னெண்டு ஆட்டை கேண்டில் வந்து ரெட்லேயே நின்றுருக்கு. அதுக்கப்புறம் தான் க்ரீனுக்கு வந்திருக்கு. அப்போ அந்த பன்னெண்டு ஆட்டை உங்கள்கிட்ட டெபாசிட் பண்ணுறதுக்கு நீங்கள் பேலன்ஸ் வச்சுருக்கணும். அதனால தான் நான் கம்மியான பேலன்ஸை உங்களுக்கு பெட் கட்ட சொல்கிறேன். நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட பத்து டாட் காயின் இருக்குன்னா நீங்கள் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் தான் பெட் கட்டணும். இப்போ உங்கள்கிட்ட நூறு டாட் காயின் இருக்குன்னா நீங்கள் ஜீரோ புள்ளி ஒன் தான் பெட் கட்டணும். நம்மகிட்ட நூறு இருக்குன்னு ஒன் டாட் காயின் பெட் கட்டக்கூடாது. நீங்கள் அப்படியே அதை டபுள் ஆக்கிவீங்க, ரெண்டாகவும் நாலாகவும் எட்டாகவும் பதினாறாகவும் அப்படியே உங்களுக்கு லாஸ் ஆயிரும். ஏன்னா அந்த கேண்டில் பன்னெண்டு ஆட்டை ரெட்டில் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கு ஐஎட்ஸாக பன்னெண்டு ஆட்டை நின்றுச்சு. நான் இப்போ வந்து எனக்கு பத்தாயிரம் சதவீதம் நான் பெட் கட்டியிருக்கேன். மறுபடியும் ரோலை கிளிக் பண்ணுறேன். எனக்கு க்ரீன்லேயே தான் எனக்கு. இப்போ ரெட்டுக்கு வந்துட்டு ஒரு ஆட்டை வந்திருக்கு, ரெண்டாட்டம் வந்திருக்கு. இப்போ நான் பெட் கட்டுறேன். பெட் கட்டியிருக்கேன். எவ்வளோ பெட் கட்டியிருக்கேன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஃபைவ் டாட் காயின் கட்டியிருக்கேன். ஜெயிச்சாலும் எனக்கு அதே அமௌண்ட்டு கிடைக்கும். மறுபடியும் நான் ரோலை கிளிக் பண்ணுறேன். ஜெயிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் நம்ம ஜெயிச்சிட்டோம் அதே பெட் கட்டி நம்ம விளாடுவோம்னு விளாடாதீங்க, கண்டிப்பாக தோற்றுருவீங்க. பெட் அமௌண்ட்டை வந்து முடிஞ்ச அளவுக்கு மினிமம் அமௌண்ட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரோலை கிளிக் பண்ணுங்கள்.
க்ரீனில் தான் நிற்கு. அப்படி நம்ம பெட் கட்டி ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு நினச்சி யோசிக்காதீங்க. நான் இந்த மாதிரி பெட் கட்டி நிறையாட்ட தோற்றுருக்கேன். இப்போ தோற்றுட்டேன். இப்போ நான் ஜெயிச்சிட்டேன். இப்போ நான் மறுபடியும் தோற்றுட்டேன். சின்ன அமௌண்ட்டாக நான் பெட் கட்டுறேன். ஏன்னா ஒரு ஆட்டை இங்கே வருது, ஒரு ஆட்டை இங்கே போயிட்டுருக்கு, ரெண்டு ஆட்டை. அதனால் நான் இப்போது ஒரு ஆட்டையே பெட் கட்டியிருக்கேன். இப்போ நான் ரோலை கிளிக் பண்ணுறேன், ஜெயிச்சிட்டேன். அதுக்கப்புறம் உடனே உங்கள் பெட்டை வந்து மினிமம் அமௌண்ட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. இதுதான் இதில் உள்ள ட்ரிக் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கண்டிப்பாக பன்னெண்டு ஆட்டை இங்கே நிற்கும். பன்னெண்டு ஆட்டைக்கு அப்புறம் வந்து க்ரீனுக்கு வந்து தான் ஆகணும் அந்த கேண்டில். ஆனால் பன்னெண்டு ஆட்டை உங்கள்கிட்ட வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து கட்டுறதுக்கு உங்கள்கிட்ட பேலன்ஸ் இருக்கணும். அதனால் நீங்கள் வந்து அமௌண்ட்டை வந்து கம்மியாக வைங்க. வச்சு தான் நான் இவ்வளோத்துக்கு ப்ராஃபிட் பார்த்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் இது ப்ராஃபிட்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ரைட் சைட் மேலே தெரியலன்னா கிளிக் பண்ணுங்கள். ஃபாஸ்டட்னு கொடுத்துருக்காங்களா அதை கிளிக் பண்ணுங்கள். நம்ம கேமில் வந்து ஏர்னிங் பண்ணுறோம்ல டாட்காயின், அதுக்கேற்ற மாதிரி இவங்க போனஸ் ஃபாஸ்டட்னு சொல்லி கொடுப்பாங்க. அது எப்பமாட்டும் ஒன்று ரெண்டுன்னு கொடுப்பாங்க. எனக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ நான் அதை க்ளைம் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு லக் இருந்தால் இதில் உள்ள எந்த அமௌண்ட்னாலும் விடலாம். நான் இப்போ ரோலை கிளிக் பண்ணுறேன். எனக்கு வந்து ஃபஸ்ட் அமௌண்ட்டு தான் விழுந்திருக்கு. எனக்கு இது வரைக்கும் ஃபஸ்ட் அமௌண்ட், ரெண்டாவது அமௌண்ட், மூணாவது அமௌண்ட் வரையும் விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் உள்ள ஒரு நாளுமே உங்களுக்கு லக் இருந்தால் எதுனாலும் விடலாம். இப்போ அவர் ஃபாஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து ஒன் ஹவருக்கு ஒருக்கா நம்ம ஃப்ரீயாக க்ளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஐநாட் ரோபோ டிக் பண்ணுங்கள். இதில் வந்து நான் நாலாவது லெவலில் இருக்கேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட் லெவலில் தான் இருப்பீங்க. நீங்கள் கேம் விளாண்டு ப்ராஃபிட் பார்க்க பார்க்க ஒன்று ரெண்டுன்னு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ கிளைமை கிளிக் பண்ணுறேன். டைமிங் ஓடும். அடுத்தது நான் ஒன் ஹவருக்கு அப்புறம் இதில் க்ளைம் பண்ணிக்கலாம். இப்போ நான் முப்பத்தஞ்சு டாட் காயினில் இருபத்தஞ்சி டாட் காயின் வந்து விட்ரால் எடுக்க போகிறேன். நான் பத்து எனக்கு வந்து பேலன்ஸ் இருக்கணும். இருந்தால் மட்டும் தான் நான் அடுத்தது ஏர்னிங் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே உள்ள த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள். விட்ராலை கிளிக் பண்ணுங்கள். இதில் மினிமம் விட்ரால் வந்து டென் டாட் காயின். அதுக்கு இவங்க ஃபீஸாக வந்து ஒன்று புள்ளி அஞ்சு டாட் காயின் ஃபீஸாக பிடிக்காங்க. நம்ம இப்போ இருபது எடுத்தால் மூணு டாட் காயின் பிடிக்க மாட்டாங்க. இருபதுக்கும் ஒன்று புள்ளி அஞ்சு தான் ஃபீஸாக பிடிப்பாங்க. ஒரு ட்ரான்ஸ்ஃபருக்கு ஒன்று புள்ளி அஞ்சு டாட் காயின் வந்து ஃபீஸ். நம்ம இப்போது இருபத்தஞ்சி டாட் காயின் விட்ரால் எடுக்க போகிறோம். நான் வந்து ட்ரஸ்ட் வாலெட்டில் தான் விட்ரால் எடுக்க போகிறேன். என் ட்ரஸ்ட் வாலெட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். என் ட்ரஸ்ட் வாலெட்டில் டாஜ் காயின் ஜீரோவில் தான் இருக்குது. இப்போ நான் இதுலேருந்து வேலட் அட்ரஸை காப்பி பண்ணிக்கிறேன்.
அதில் காப்பி பண்ண வேலட் அட்ரஸை இதில் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அமௌண்ட்டை என்ட்ரு பண்ணுறேன். இதில் வந்து டூ எஃப்ஏ கோடு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆத்தரைசேஷன் கோடு. அது எப்படி நான் ஓப்பன் பண்ணணும்னு ஆல்ரெடி அந்த ஃபுல் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோடையும் இதில் எடுத்து என்ட்ரு பண்ணிக்கிறேன். ஐநோட் ரொப்போ டிக் பண்ணுறேன். விட்ராலை கிளிக் பண்ணுறேன். அந்த நான் என்ட்ரு பண்ண கோடு வந்து வேலிடேஷன் முடிஞ்சு போச்சு. அதனால் அதை அழிச்சிட்டு நான் மறுபடியும் கோடு எடுத்துக்கிறேன். அந்த கோடு வந்து உங்களுக்கு ஒரு முப்பது செகண்ட் தான் வேலிடேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கோடு எக்ஸ்பைரி ஆயிரும். காப்பி பண்ண கோடை என்ட்ரு பண்ணிட்டு விட்ராலை கிளிக் பண்ணுறேன். சக்ஸஸ்ஃபுல்னு மேலே மென்ஷன் பண்ணிட்டாங்க. கீழே விட்ரால் ஹிஸ்ட்ரி கொடுத்துருப்பாங்க. இதில் பெண்டிங்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எப்படியும் உங்கள் விட்ரால் கொடுக்கறதுக்கு ஒரு டூ ஹவர் ஆக்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலே இதில் எனக்கு முப்பத்தஞ்சு டாட் காயின் இருந்து இப்போ பத்து தான் இருக்குது. கண்டிப்பாக இவங்க ஒரு டூ ஹவரில் விட்ரால் கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணி பார்க்கலாம். விட்ரால் கொடுத்துட்டாங்க. எனக்கு ஹிஸ்ட்ரியில் இதில் வந்து பெண்டிங்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ கம்ப்ளீட்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ட்ரஸ்ட் வாலெட்டை செக் பண்ணிடலாம். என் ட்ரஸ்ட் வாலெட்டில் டாஜ் காயின் வந்து ஜீரோ தான் இருந்து இப்போ இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு டாஜ் காயின் இருக்குது. இவங்க ஒன்று புள்ளி அஞ்சு டாட் காயின் வந்து ஃபீஸ் போக நம்மளுக்கு மீதியை சென்ட் பண்ணி விட்ருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சூப்பரான ஏர்னிங் சைட். கண்டிப்பாக இதில் ஏர்னிங் பண்ணாதவங்க ஏர்னிங் பண்ணுங்கள். நான் சொன்ன மெத்தடில் கண்டிப்பாக விளாடுங்க. நீங்கள் கண்டிப்பாக இதில் ப்ராஃபிட் பார்க்கலாம். இந்த சைட்டில் எவ்வளோத்துக்கு நம்ம ப்ராஃபிட் பார்க்கலாமோ அந்தளவுக்கு நம்ம லாஸையும் பார்க்கலாம். அதனால் இந்த சைட்டில் கண்டிப்பாக நீங்கள் கேர்ஃபுல்லாக விளாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகலாம். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.